குலசாமியை நேரில் பார்க்கணுமா? உங்கள் மேலே வர்ற சாமியை நீங்கள் பார்க்கணுமா? ஒரு உண்மை நிகழ்வுங்க. இந்த உண்மை நிகழ்வு நமக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தருக்கு சாமி வருது, ஆனால் அவருக்கு மேலே வந்த சாமி இந்த சாமின்னு அவருக்கு தெரியுது. அவரே சொல்லலாட்டினாலும் சுற்றி இருக்கிறவங்க தெய்வத்தை உணர்ந்த பெரும் பெரும் ஒரு ஆன்மீகத்தில் இருக்க பெரும் பெரும் ஒரு மக்கள்லாம், ஒரு பூசாரி பெருமக்கள் எல்லாமே சொல்கிறாங்க, உன் மேலே இந்த சாமி தான் வருது அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னதுனால என் மேலே அந்த சாமி வருதுன்னு அவர் ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் அந்த சாமி கண்ணில் தெரியவே இல்லை. ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது. அவர் மேலே வர்ற சாமி அவர் காட்சி கொடுக்கவே இல்லை. இவருக்கு ஒரே குழப்பம், என்னப்பா நம்மளை மீறி நம்ம சாமி ஆடணும், நாமளாக எதையும் செய்யலை, நமக்கு தெரியும், ஆனால் இந்த சாமி தான் நம்ம மேலே வருதுன்னு நாமளும் வெளிக்காட்டிக்கல. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க சொன்னாங்க, ஒரு சில பூசாரி பெருமக்கள் சொன்னாங்க, அதனால் இந்த சாமி தான் என் மேலே வருதுன்னு நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ அந்த சாமி என் மேலே வந்துச்சுன்னா ஏன் என் கண்ணில் காட்டலை, ஏன் அந்த சாமியை நான் பார்க்க முடியலை, அந்த சாமி அதனுடைய உருவத்தை எனக்கு ஏன் கண்ணில் காட்டலை அப்படின்னு அவருக்கு ஒரே குழப்பம், ஒரே குழப்பம். அவர் என்ன பண்ணுறாரு, 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் காத்துட்டு இருக்காரு. அந்த சாமி அவருக்கு கண்ணில் காட்டவே இல்லை. அப்போ இவருக்கு என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு ஒரே சந்தேகம் வருது, அப்போ நம்ம மேலே வேற சாமி வருமோ, இந்த சாமி வராதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வரும்போது அவர் மேலே வந்த சாமி அவர் காட்சி கொடுக்குறாருங்க. ஏன், எதுக்காக இதே உருவத்தை என் பிள்ளைக்கு நான் காட்டலை? தெய்வம் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் காரணகாரியமாக இருக்குங்க. இப்போ என் மேலே ஒரு சாமி வருது, அந்த சாமி அந்த அந்த உருவத்தை எனக்கு கண்ணில் காட்டலை அப்படின்னா அதில் ஒரு காரணம் இருக்கும். நாம் பொறுமையாக இருக்கணும், ஆசைப்படக்கூடாது. நம்மளை பரிசோதிக்கும், நம்மளை பரிசோதிக்கும். இவன் எப்படா அவன் பாப்போம்டா, இவன் நாம தான் அப்படின்னு ஊக்கமாக நிற்கிறானா, இல்லை அவன் மடை மாறி திசை மாறுறானா அப்படின்னு அந்த சாமி நம்மளை பரிசோதிக்கும். ஏன் காலத்துக்கு அந்த சாமி மேலே நிற்கிற உடம்புல, அதனால பரிசோதிக்கும். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, 5-7 வருஷம் வரைக்கும் காத்துட்டு இருக்காரு. அப்புறம் அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சில குழப்பம் வருது. சரியப்பா, நம்ம மேலே இந்த சாமி வரலை, அது வேற சாமி ஏதோ வருது போல, அதனால தான் நம்ம எதிர்பார்க்குற சாமி நம்ம கண்ணில் காட்ட மாட்டுதுன்னு சொன்ன உடனே அவர் மேலே வந்த சாமி முகம் பார்க்குது. முகம் பார்த்து எப்படி ஒரு ஃபர்ஸ்ட் எப்படி ஒரு அவருக்கு உருவத்தை கண்ணில் காட்டுது அப்படின்னா, முதல்ல அறிகுறியா இந்த சுதை இருக்கும் பார்த்தீங்களா, சிமெண்ட் சிலை, சிமெண்ட் சிலையில சிமெண்ட் சிலை அங்க வந்து சிலை அங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பணி முழுமை அடையலை. அப்ப என் புள்ள நான் அவனுக்கு காட்சி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவன் கொஞ்சம் அவசரப்பட்டு வேற திசை மாறுறானப்பா, நான் என் பிள்ளைக்கு நான் காட்சி கொடுக்கணும்டா, 7 வருஷம் அவனை நான் பரிசோதிச்சது போதும் அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த மேல அவருடைய திருவுருவ சிலை பணி நடந்துகிட்டே இருக்கு. அவருக்கு காட்சி எப்படி காட்சி வருது அப்படின்னா, அவர் மேல வர்ற சாமி நல்லா கருப்பசாமி அம்சம் கொண்ட ஒரு தெய்வம். அப்ப என்ன ஆகுது, அவருக்கு ஒரு கனவு. அவருடைய கோவில்ல அங்க ஒருத்தர் உட்காந்துருக்காரு. எப்படி உட்காந்துருக்காரு, மேல அந்த சிமெண்ட் சிலை இருக்கு பாத்தீங்களா, அந்த சிமெண்ட் சிலையோட அந்த உருவம், அந்த சிமெண்ட் சிலையே வந்து உள்ள உட்காந்துருக்க மாதிரி உட்காந்து கையில ஒரு கையோட வேலை முடியல, கை வந்து முழுமையா அந்த வேலை முடியல, அந்த சிமெண்ட் வேலை முடியல, அந்த உருவம் முழுமை அடையல. அப்ப அந்த பாதி கை தான் தெரியுது, பாதி கை வெறும் இரும்பா, அதாவது அந்த உள்ள கம்பிகள் இருக்கும் பாத்தீங்களா, அது மாதிரி தெரியுது. இன்னொரு கையில சுருட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இதாவது அந்த சிமெண்ட் சிலையே அந்த இடத்துல கோவிலுக்கு உள்ள நடுவுல உட்காந்து அந்த உருவத்தோட, அந்த முழுமையடையாத அந்த உருவத்தோட எல்லாம் முழுமையடைஞ்சிருச்சு. அந்த கை மட்டும் முழுமையடையலை. ஏன்னா கை முகம்லாம் கடைசியில வைப்பாங்க, ஏன்னா அது விரல்கள்ங்கிறதுனால. அப்ப என்ன ஆகுது, அந்த இடத்துல அந்த சுருட்டு பிடிக்கும் போது இவர் உள்ள வந்து உள்ள போகும்போது அந்த சிமெண்ட் சிலை உட்காந்து சுருட்டு பிடிக்கிற மாதிரி ஒரு கனவு. ஒரு உடனே விழிக்கிறார், என்னப்பா நம்ம இப்படி ஒரு கனவு தெரியுது, அந்த சிலை நம்ம மேல வர்ற சாமி இந்த சாமி தான் நினைச்சிருந்தோம், அந்த சாமியோட உருவம் மாதிரியே இருக்கே அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்குது. சரி அப்படின்னு மறுபடியும் பொறுமையா இருக்காரு. அப்ப என்ன பண்றாரு, மறுபடியும் அவருக்கு ஒரே குழப்பம், சிமெண்ட் சிலை அதில் நாம உறுதி பண்ண முடியல, சரி எந்த சாமியும் தெரியல அப்படின்னு மறுபடியும் குழப்பம், அவர் மனசு திருப்தி அடையல. அப்ப என்ன பண்றாருங்க, அவர் மேல வந்த சாமி அவருக்கு முழுமையான உருவத்தை காட்டி கொடுக்குறாருங்க. எப்படி காட்டி கொடுக்குறாரு, அந்த தெய்வம் அவருக்கு அவர் மேல வர்ற சாமிக்கு உடன் தெய்வங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை சரி பண்ண அவர் வர்றாரு. அவர் வரும்போது அவருடைய உருவம் மனிதனா அந்த குலதெய்வம் முதல் முறையாக அந்த உருவத்தை அவருக்கு காட்டி கொடுக்குது. அது எப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா, கோபமா பாக்குறாரு. யார, அவர் மேல அந்த வர்ற அந்த சுமக்கிற அந்த சாமியாடிய கோபமா ஒரு பார்வை பாக்குறாரு. கோபமா ஒரு பார்வை பார்க்கும்போது அவருடைய உருவத்துல நெற்றியில ஒரு சின்ன ஒரு வெட்டு காயம் ஒண்ணு இருக்கு. அதோட அவருக்கு அந்த உருவம் தெரியுது. சரி அப்படின்னு இரண்டாவது கனவு அந்த சாமி அவர் காட்சி கொடுக்குது.
இரண்டாவது கனவு தெரிஞ்சும் அவர் மறுபடியும் அந்த இடத்துல அந்த ஒரு சரியான ஒரு நிலைக்கு, ஒரு மன ஆறுதலுக்கு, ஒரு சந்தோஷத்துக்கு வரலை. ஏன்? தெள்ள தெளிவாக அவரால் முடிவு எடுக்க முடியல. ஏன்னா வந்த சாமியே வந்து எனக்கு இந்த சாமி தான் வருதுன்னு சொல்லாதவர், ஊர் மக்க சனங்கள் சொன்னதுக்கப்புறம் ஏற்றுக்கிட்ட அவர் மூணாவது கனவு எப்படி வருது அப்படின்னா, அவரையே மேலே காட்டி அவர் மேலே இந்த சாமி அவரே போய் அவர் சாமி ஆடி அவர் வாயால் அந்த தெய்வத்தோட பேரு, நான் தாண்டா இன்னார் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய வாயில அவர் மேல அந்த சாமி வந்து அருள்வாக்கு சொல்ற மாதிரி, அதுவும் கடும் கோபத்துல ஒரு அருள்வாக்கு சொல்ற மாதிரியான ஒரு கனவு. அப்ப ஏத்துக்கிட்டாருங்க பரிபூரணமா. ஐயா, நீ ஒரு தடவை ரெண்டு தடவை நீ என்னை காட்டி கொடுத்த உன்னை நான் பரிசோதிச்சேன், நீ எப்படி என்னை 7 வருஷம் பரிசோதிச்சியோ அது மாதிரி 2 முறை நான் வந்து உன்னை பரிசோதிச்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு. இப்ப என் மேல நீ பரிபூரணமா வந்து வாய் திறந்து நான் தாண்டா இந்த சாமின்னு நீ வந்து நீ எனக்கு ஊக்கத்தை, நம்பிக்கையை, உற்சாகத்தை, எனக்கு ஒரு தைரியத்தை, முழுமையான ஒரு நம்பிக்கையை நீ கொடுத்துட்ட ஐயா. இனிமேலு காலத்துக்கு உன்னை என் நெஞ்சில என் நெஞ்சில என்னுடைய காலம் முடிகிற வரைக்கும் என் உயிருக்கு நெருக்கமா உன்னைய சுமந்து உன் புகழ ஊரறிய உலகறிய உன்னைய வச்சு உன் தெய்வ சக்தி மூலமாக ஏழை எளிய மக்களை காத்து நிற்பன் ஐயா அப்படின்னு அந்த இடத்துல வாக்கு கொடுக்குறாரு. அதாவதுங்க, இந்த பதிவுல குலசாமியை பார்க்கணுமா அப்படின்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இவர் ஒரு உதாரணம். எதுக்கு உதாரணம்னு சொல்றேன்? அவருக்கு ஆசை இல்லை, பேராசை இல்லை. சாமி வந்தாலும் நான் இந்த சாமி தான் ஆடுனேன்னு அவர் சொல்லலை. ஊரு சனம் சொல்லுது, அங்க ஒரு சில பூசாரி பெருமக்கள் சொல்றாங்க. அப்படி இருந்து 7 வருஷம் வரையும் பொறுமையா இருக்காரு. 7வது வருஷத்துக்கு அப்புறம்தான் நமக்கு நாம தப்பா ஏதோ கணிச்சிட்டோம்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அப்ப அந்த பொறுமை, அந்த 7 வருஷம் காத்த பொறுமை ஒண்ணு. அடுத்து சாமி ஊக்கமா உறுதியா ஒரு தடவைக்கு 2 தடவை உறுதி சொல்லி 3வது தடவை அவர் மேலேயே வந்து நான் தாண்டா இந்த சாமின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீயே என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு அந்த ஒரு மன்னிப்பை கேட்டு நீ காலத்துக்கும் உயிருக்கு நெருக்கமா உன்னைய நான் சுமப்பேன், உன்னைய கொண்டு செலுத்துவேன், உன்னால 4 மக்களுக்கு நல்லது செய்வேன்னு சொல்ற அந்த ஆகச்சிறந்த எண்ணம் இது எல்லாத்துக்கும் இருந்துச்சுன்னா எல்லாத்துட்டையும் சாமி பேசும், நீங்க நேர்ல பார்க்கலாம். அதனால இந்த உண்மையான பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.